இன்றைக்கி நான் பேசணும்னு ஆசைப்படுறது இந்த கொண்டக்கடலை பற்றிங்க. கொண்டக்கடலை வெயிட் லாஸ் ஜேர்னியில் ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நிறைய ப்ரோட்டீன்ஸ், நிறைய விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை எடுத்து ஒரு கைப்பிடி ஊற வைக்க எனக்கு சோம்பேறித்தனங்க. நான் பேசுகிறது ப்ரீ மெனோபாஸ், மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்க லேடிஸ்க்காக. இதை சாலடாக எடுத்து சாப்பிட்டா ஃபில்லிங்காக இருக்கும், உங்களுக்கு தொப்பை குறையும்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு இந்த ப்ரீ மெனோபாஸ் ஸ்டேஜில், மெனோபாஸ் ஸ்டேஜில் தொப்பை வெயிட் ரொம்ப போடும். அதை நம்ம ஃபில்லிங்காக வச்சுருந்தோன்னா குறையும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறது என் காதில் கேட்குது, எனக்கு செரிமானமே ஆகாதுன்னு. இதெல்லாம் நம்ம ஸ்கூல் போகிற காலத்தில் சைக்கிள் மிதிச்சுட்டு போகும்போது வெறும் நைட்டு ஊற வச்சுருந்தாங்கன்னா காலைல எடுத்து பார்த்து வாயில் அப்படியே சும்மா போட்டு போவோம் குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம என்ன பண்ணணும், வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இஞ்சி பூண்டு நிறைய போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், சோம்பு கொஞ்சம் வாசனைக்காக நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றிக்கோங்க. தக்காளியை, கொத்தமல்லி, புதினா நிறையா போடுங்க. செய்யுங்க. ஒரு தோசை மாவு எடுத்து ஒரே ஒரு தோசை நல்லா எண்ணெய் இல்லாமல் ஊற்றிக்கோங்க. சாப்பிட்டுட்டு துணி காய வைங்க, பெருக்குங்க, மற்ற வேலைங்களை செய்யுங்க. ஜீரணமாயிட போது. நல்லதை சாப்பிட்டு உடம்ப தேத்தலாமே. Stay fit.